கடைசி மேளம் எப்போ போகும் என்று காத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு தரப்பட்ட விடயம் வந்து அகிலுடைய இந்த இலக்கிய வழி அது பற்றிய பார்வை, அதாவது அகில் எவ்வாறு இதை பார்த்துக்கிறார், எவ்வாறு இந்த அமைப்புகளை செய்திருக்கிறார் போன்ற விடயங்களை பற்றி கூறுங்கள் என்று சொன்னார். அப்போ அந்த அடிப்படையிலே நான் சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். நேரம் போனபடியாக இதை சுருக்கமாக நான் சொல்லுவேன். அகில் சாம்பசிவத்தின் 8வது இலக்கிய வழி பிரசவம். எல்லோருக்கும் தெரியும், ஒரு குழந்தையை பிறந்த பெண்ணுக்கு தெரியும், எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த குழந்தையை பெற்றெடுக்கிறோம். அதுக்கு பிறகு குழந்தையை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் அந்த பெறும்போது இருக்கிற பிரசவ வேதனை அது சொல்லும் தரம் அன்று. அந்த பிரசவ வேதனை இந்த நூல்களை வெளியிடுபவர்களுக்கு இருக்குது. அதுவும் குறிப்பாக மாதாந்தம் அல்லது 6 மாதத்துக்கு ஒருக்கா, இப்போ அகிலுடையது 6 மாதத்துக்கு ஒருக்கா. ஆனால் அவர் அதை விட நூல்களையே தான் எழுதி வெளியிட்டிருக்கிறார். கதைகளை எழுதி அவர் சில பரிசுகளை கூட இந்தியாவிலே கூட பெற்றிருக்கிறார். அவர் அப்படியான ஒரு அகில் அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவர் எவ்வளவோ கஷ்டங்களை, அவருடைய நிலைமை வந்து மிகவும் கஷ்டமான ஒரு நிலைமை. அப்படி இருந்தும் அவர் செய்யும் சாதனை மிக பெரிய சாதனையாகத்தான் நாங்கள் கொள்ள வேண்டும். இந்த அவர் இப்போ இந்திய எழுத்தாளர்களை, இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள் வந்து எவ்வளோ அவர்களுடைய பரப்பை அணுகி இருப்பது மிக குறைவு. இப்போ கைலாசபதியினுடைய நூல்கள் இந்திய வெளியிலே நான் வானமாமலை இருந்த காலத்திலே அது பிரபல்யம் பெற்று பின்னர் பாடநூல்களாகவும் வந்தது. ஏனென்றால் அவரை போல ஒரு எழுத்தாளர்கள் அந்த காலத்திலே இருக்கவில்லை. அதன் பின்னர் பேராசிரியர் சிவத்தம்பி அவரும் கூட அங்கே சென்று சென்னை பல்கலைக்கழகத்தில் நான் அவரை சந்தித்தேன். அங்கே வாழ்ந்து அந்த மக்களோட அந்த இலக்கிய பரப்பிலே அவர் காலூன்றி அவர்கள் வந்து இவர் ஒரு பெரிய ஒரு மேதாவி என்பதை உணர்ந்து கொண்டார்கள். நான் தமிழினி கூட்டத்திலே அவரோட பக்கத்தில் இருந்து நானும் ஒரு பேச்சொன்றை கொடுத்திருக்கிறேன். அப்போ அதனாலே அவரை எவ்வளவு தூரத்துக்கு அந்த இந்திய சமூகம், Tamil சமூகம், இந்திய அறிஞர் சமூகம் எவ்வளவு தூரத்துக்கு அவர்களை போற்றி இருக்கிறார்கள். அவர்கள் 2 பேரும் எங்களுடைய இலங்கை Tamil சமூகத்துக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். அவர்கள் இறந்ததன் பின்னர் இன்று வரை யார் ஒரு முன்னோடியாக Tamil உலகத்திலே இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த இருவருடைய இலக்கிய பாரம்பரியம், இலக்கிய படைப்புகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை நாங்கள் எல்லோருமே, இங்கிருக்கிற எல்லோருமே கூறிக்கொள்ளலாம். அவர்களுடைய நிலைக்கு யாரும் வரவில்லை. அந்த நிலைக்கு வரக்கூடிய ஆளுமை எங்கு இருக்கின்றது, அதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை அதற்குரிய வழியிலே நாங்கள் வழிகாட்ட வேண்டும். ஏனென்றால் இங்கே இருக்கிற பிள்ளைகளை வந்து இலக்கியம் படிக்கிறதுக்கு விடுறது இல்லையாக்கள். அங்கும் கூட இலக்கியம் இப்போ கைலாசபதி எல்லாம் அவர் தன்னை போராடி தன்னுடைய துறையை தானே தெரிவு செய்து ஆட்சிக்கு போனார். ஆனால் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வந்து அந்த துறைக்கு போக விடாமல் அவர்கள் இன்ஜினியராக வந்தால் சரி, டாக்டராக வந்தால் சரி என்று சொல்லி நாங்கள் கரீபியன் அங்கே இங்கே என்றெல்லாம் அனுப்பி கொண்டே இருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த இப்படியான சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த அகில் போன்ற ஆட்கள் வந்து எங்களுக்கு எங்களுடைய Tamil வளர்ச்சிக்கு எவ்வளவோ உதவி செய்கிறார்கள் என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் எழுதி வைத்ததை வாசிக்கிறேன். என்ன பேச துவங்கினால் எங்கே போகிறேன்னு தெரியாமல் நீண்டு கொண்டே போய்விடும். ஜானகிராமனில் தொடங்கி நோமான், பஞ்சாங்கம், வாய், செவபாலன், அழகிரிநாதன் என்று பல ஆளுமைகளை அவர் இந்த இலக்கிய அவர்களது இலக்கிய முன்னெடுப்புகளையும் தெரிய வைக்கும் கங்கரியத்தை அகில் செய்திருக்கின்றார். Tamil இலக்கியத்துக்கு தொண்டாற்றிய ஆளுமைகளை இனங்கண்டு அவர்களது ஆய்வு பரப்பையும் அழிக்கைகளையும் பல்வேறு இலக்கிய ஆய்வாளர்கள், அதாவது புலமை சார் இலக்கியவாதிகளை அடையாளம் கண்டு அவர்கள் பார்வையில் தரிசனம் செய்வது அகிலின் வழக்காகிவிட்டது. மாதாந்த கூட்டத்தில் ஊடாக பெரும் வலைப்பின்னலை உருவாக்கி இருக்கும் அகில் முக்கியமான படைப்பிலக்கிய கர்த்தாக்களையும் இலக்கிய வெளிப்பாடாக கொண்டு வருகின்றார். இலக்கிய வெளிப்படைப்பாக கொண்டு வருகிறார். நேர்காணல், ஆய்வரங்குகளில் அலசி ஆராய்தல், இலக்கியவாதிகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இவ்வாறு இலக்கியவாதிகளை அவர் தேர்ந்தெடுக்கின்றார். குணேஸ்வரனின் பங்களிப்பையும் நாங்கள் இங்கு மறக்க முடியாது. இங்கே நாம் ஆய்வுக்காக அழைக்கப்பட்டவர்கள்.
அகில் தேர்ந்தெடுத்த நீலாவணன் சிறப்பிதழ் பல்வேறு ஆய்வாளர்கள் நீலாவணன் என்ற ஆளுமையை ஆராய்வதுடன் வாழ்த்துரைகளையும் நீலாவணனை முன்னிறுத்திய இலக்கிய வெளி என்ற சஞ்சிகையை தொடர்ச்சியாக வெளியிட்டு வரும் அகிலையும் அவரது ஊக்கியாகிய தர்ஷினியையும் இணை ஆசிரியர் குணேஸ்வரன், உதவி ஆசிரியர் ரமேஷ் இந்த குழுக்களையும் நாங்கள் போற்ற வேண்டும். கல்முனை எழுத்தாளர் சங்கத்தை உருவாக்கி கிழக்கிலங்கையில் நுஹ்மான் உள்ளிட்ட எழுத்தாளர் பரம்பரையை ஊக்குவித்த பெருமை மிக்க சாதாரண மக்களின் முட்புதர்களை சமதளத்தில் பதிக்க வைத்த ஆக்கங்களை உருவாக்கிய மனிதநேயம் கொண்ட மாமனிதனுக்கு இலக்கிய வழி ஒரு விழா எடுத்திருக்கின்றது. இது கிழக்கிலங்கையின் வரலாற்றுடன் இணைந்த ஒரு படைப்பு. மக்கள் அங்கீகாரம் பெற்ற கவிஞனாக நீலாவணன் வளர்ந்திருக்கின்றார். நீலாவணனை பற்றி நாங்கள் சொல்லும் பொழுது பேராசிரியர் கைலாசபதி சிவத்தம்பி அவரை ஒரு கவிஞராக பெரிதாக மதித்திருக்கவில்லை என்பது அது ஒரு பலருக்கு அது ஒரு சங்கடமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இவர் தமிழரசு கட்சியோட கொடி பிடித்து கொண்டு திரிந்திருக்கின்றார். அப்போ உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அவர்கள் சமதர்ம கொள்கையுடையவர்கள் அந்த இருவரும். அப்போ அவர்களுக்கும் இவருடைய மகாகவியையும் அவர்கள் மதித்திருக்கவில்லை அந்த காலத்திலே. நுகுமான் தான் இந்த இருவரையும் எடை போட்டு அவர்களை முன்னுக்கு கொண்டு வந்தவர். முருகையன் அந்த கால ஓட்டத்திலே முருகையன் வந்து இந்த கட்சிகளுக்குள்ளே தன்னை உள்ளடக்காமல் இனங்கள், அதாவது இலக்கியவாதிகளை இனங்கண்டு இவரை ஒரு வெளியில கொண்டு வந்து இவரை வளர்த்ததில் முருகையனுடைய பங்கு அது வேறு யாரோ இங்கே சொல்லியிருக்கிறார்கள். சாகித்ய விருது பெற்று அரச அங்கீகாரம் பெற்றார். நீலாவணனின் படைப்புகள் அடிப்படையில் ஆய்வாளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீதாஸ், நீங்கள் சொன்னீங்கள் அந்த பாடசாலைகளிலே அது கொண்டு வரணும் உண்டு. ஆனால் நுகுமான் அந்த பாடசாலை திட்டங்களிலே நுகுமான் ஒரு அங்கத்தவராக இன்றும் இருக்கிறபடியால் நீலாவணனுடைய கவிதைகள் எல்லா பாடத்திட்டங்களிலும் புகுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் உள்ள பாடத்திட்டங்களிலே அவருடைய கவிதைகள் பல வகுப்புகளுக்குரிய பாட நூல்களிலே இருக்கின்றன. கவிதைக்கு பெயர் போன நீலாவணன் சின்னத்துறையாக அன்றி ஒரு பெரிய துறையாக கிழக்கிலங்கையை ஆளுமை செய்து தனது பரம்பரை தொடர்ச்சிக்கு உழைத்திருக்கின்றார். அழகான இயற்கை அமைப்பும் பல்வேறு வளங்களும் கலப்புகளும் கடல்கள், ஆறுகள், நீர்வளம், மண்வளம் மிக்க நிலப்பரப்பில் வாழ்ந்த வறுமை கோட்டில் வாழ்ந்த மக்களின் அவலங்கள், நிலச்சுவாந்தர்களான போடியார்களின் அத்துமீறிய மனித வள சுரண்டல், அதிகாரத்தில் தோய்ந்திருந்த அநாகரிக பாலியல் வேட்டைகள் கண்டு அவை பற்றிய வெண்பாக்கள், கதைப்பாக்கள், காவியங்கள் என வடித்து வறுமை கோட்டில் இருந்த ஏதிலிகளுக்கு வழிகாட்டினார். நீலாவணன் சிறப்பிதழாக வெளிவந்த இந்த இதழில் தலை சிறந்த மொழிபெயர்ப்பாளர் பேராசிரியர் வெங்கட சுப்பராய நாயக்கர் நேர்காணல் தவிர்ந்த ஏனைய பகுதிகளுள் ஒவ்வொன்றிலும் நீலாவணன் பிரசன்னமாகின்றார். இலக்கிய வழியில் நீலாவணன் பற்றிய கட்டுரைகள் எழுதியவர்கள் அதிகமானோர். ஒரே ஒரு கட்டுரை தமிழ்நாட்டவரால் எழுதப்பட்டது. அக்கட்டுரை சிறுகதைகள் பற்றியது. ஆனால் ஈழத்து சிறுகதைகள் பற்றியோ நீலாவணனின் சிறுகதைகள் பற்றியோ எதுவும் அந்த கதையில் குறிப்பிடப்படவில்லை.
பேர் உடைச்சிருங்க. என்னம்மா பின்ன என்ன புத்தகம்?
இது ஆசிரியர் குழுவால் எவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
இல்லை இல்லை, என்னம்மா புத்தகம் என்ன?
அத்துடன் அங்கே ஒரு சொல்லாடல் பிரச்சனை பாடுகள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பிரச்சனையோட பாடுகள் சேர்த்த சொல்லு தமிழில் இருந்திருக்கவில்லை.
வேறு யாரும் இல்லை.
இது அவருடைய ஒரு புது சொல்லாக்கமாக இருக்கலாம். நீலாவணன் கட்டுரைகள் மிகவும் நேர்த்தியாக சேகரிக்கப்பட்டவை. அவருடைய கொள்கை, இயற்கை வளம் கொண்ட சமூகத்தை நேசிக்கும் பண்பு, கவிதை வடிவம், அமைப்பு ரசனை, மரபு நீங்கியதாக இலங்கை மரபு நீங்கியதா இல்லையா என்ற விவாதம், பெண்ணிய பார்வை, அழியாச்சுவடுகள், கனடிய இது ஒரு பஞ்சாமிர்தமா, நவீனத்துவமும் மரபும் கலந்த ஒரு கலவை, மதிப்பீடும் பன்முக பார்வையும் என பல்வேறு நோக்கில் நீலாவணனின் படைப்புகளை தரிசிக்க வைத்தமை வாசகருக்கு நீலாவணனை ஒரு திரைப்படமாக பார்த்தது போன்ற உணர்வை இந்த இலக்கிய வழி கொண்டு காட்டுகின்றது. அத்துடன் சிறுகதை, அதை முன்னரே குறிப்பிட்டுவிட்டார்கள். நீலாவணனின் சில படைப்புகளும் அங்கு வந்திருக்கின்றன என்பதை நாங்கள் இங்கு கூறிக்கொள்ள வேண்டும். ஈழத்தின் இலக்கிய ஆளுமையாகிய நீலாவணன் நவீன கவிதைகளின் முன்னோடிகளில் ஒருவராக, அதாவது மும்மூர்த்தியாக நுகுமான் அவரை காட்டியிருக்கின்றார். இந்த வழிகாட்டி இவர் நவீனத்துவம் முற்போக்கு அணிக்கு வலி சேர்க்கும் முக்கியமான கிழக்கிலங்கை கவிஞர் என்ற ஒரு பதாகையை அவர் சூடக்கூடிய ஒரு நிலைமையில் நுகுமான் அவரை அன்பு வழி நின்று அவரது படைப்புகளை வெளியில் கொண்டு வருவதில் முக்கியமான ஒருவராக அங்கு இருந்திருக்கிறார். ஓ வண்டிக்காரா என்ற இசையமைக்கப்பட்ட பாடல் இலங்கை வானொலியில் அக்காலத்திலேயே கேட்டுக்கொண்டே இருந்தோம். நீலாவணனை Tamil கவிஞர்களில் பாரதியார் போல சமூக மையங்கொண்ட சொல்லாண்மை மிக்க கவிஞராக உயர்ந்த ஏணியில் வைக்கக்கூடியதாக இருந்தது பாவம் வாத்தியார் என்ற கவிதை புனைவுதான். நெடுங்கதை, அதாவது நவீனத்துவம் புகுத்திய நெடுங்கதையாக காவியமாக உருவாகும் தன்மை முக்கியமான அம்சமாகும். பட்டமரம், வடமீன், வேளாண்மை என்ற காவியங்களும் குறிப்பிடத்தக்கவை. நீலாவணனை மக்கள் பிரச்சனையை கூறும் மரபுதான் அவரை ஒரு காவிய படைப்பாளியாக காட்டுவது. கவிதை அனுபவத்தை காவியத்தில் பரிணமிக்க அவர் வைக்கின்றார். சமூக பிரச்சனை வாய்ந்த படைப்புகள், பெண்களுக்கு நிகழும் கொடுமைகள், பாலியல் துன்புறுத்தல்கள், பண்ணையாரின் இம்சைகள், கணவன் மனைவி அவர்களுக்கிடையில் இருக்கும் ஐமிச்சங்கள் சாதாரணமாகவே குடும்பங்களில் நிகழ்வதையும் சாதாரணர் விளங்கும் வகையில் கதை சொல்லும் முறையூடாக காட்சிகளூடாக ஒரு விடயத்தை காட்டும் தனித்துவம் நீலாவணனின் படைப்புகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. பெண்ணியம் சார்ந்த விடயங்கள் வடமீனாக அருந்ததியை விடுதலை செய்யும் அம்சம் கைலாசபதியின் அகலிகை பற்றிய விளக்கங்களால் உந்தப்பட்டிருக்கலாம். மட்டக்களப்பு மக்களின் வாழ்வியல் சொற்பாடுகள் ஊடாக தெளிவாகவே காவியத்தினூடாக கொண்டு வருகின்றார். அதாவது கதை தொகுதி பல்வேறு தளங்களில் யதார்த்த கவிஞனாக நீலாவணனை கொண்டு வந்திருக்கின்றது. மௌனகுரு இதை பற்றி ஏராளமாகவே எழுதியிருக்கின்றார். மு. பொன்னம்பலம் இந்த கவிஞரை பற்றி எழுதும் பொழுது அவரை ஒரு ஆத்மீக கவிஞராக காட்டிச் செல்கின்றார். ஆனால் அதனை எதிர்த்து குரல் கொடுக்கின்றார்கள் வேறு சிலர். என்றால் அவர் ஆத்மீக கவிஞர் அல்ல, அவர் சாதாரண மக்களுக்காக எழுதிய ஒரு கவிஞர். இவரை நுகுமான் மிக நன்றாக எடை போட்டு அவரை ஒரு நல்ல ஒரு கவிஞராக அவருடைய கருத்துக்களை வெளியில் கொண்டு வந்து இன்று மட்டக்களப்பினுடைய ஒரு மாபெரும் கவியாக கொண்டு வருவதில் நுகுமானின் பங்கு அளப்பரியது. இவருடைய கவிதைகள் மட்டுமல்லாமல் அவர் இருந்திருந்தால் சிறுகதை ஆசிரியராக சிறுகதையில் அவர் பரிணமித்திருப்பார் என்று அவருடைய ஆக்கங்களை பற்றி வாசித்தவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் முன்கூட்டியே அவர் 40 வயதிலேயே அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. ஆகவே இந்த கவிஞனுடைய வாழ்வியலை நாங்கள் படங்களாக எடுப்பது மட்டுமல்லாமல் அந்த அவருடைய வாழ்க்கை சுவடுகளை நாங்கள் தொடர்ந்து அதில் பயணம் செய்து எங்களுடைய இளைய பரம்பரைக்கு அவற்றை மொழிபெயர்ப்பு மூலம் அந்த மட்டக்களப்பு வாழ்க்களின் வாழ்க்கை கோலங்கள் முதலியனவற்றை அறிவிப்பது எங்களுடைய கடமையாகும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த அகிலுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.